தம்பி எப்படி இருக்கா? நல்லா இருக்கேன். ஆமா. புண்ணுலாம் ஆறிடுச்சா?
நன்றி சார்.
எனக்கு இல்ல, உங்க எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் நன்றி சார்.
நன்றி. சரி, தம்பி பேர் தான் சின்னசாமி. சென்னையில் பார்த்துருப்பீங்க, நம்ம ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில். சரிங்களா? தம்பிக்கு நம்ம தான் ஆதரவாக என்ன பண்ணணும், தொடர்ந்து நம்ம ஒரு சில காரியங்கள் பண்ணுவோம்.
மறுபடியும் நான் ஸ்கூல் போக ஃபீஸ் கட்ட தான் வேலைக்கு போனேன் சார். ஃபீஸ் கட்ட தான் வேலைக்கு போனதுனால இப்போ என் கால் இப்படி ரெண்டு காலையும் வந்துட்டு மறுபடியும் கால் வச்சுட்டு ஏதாவது வேலைக்கு போவோம். அரசு வேலை தான் சார் வேணும். வேறு அரசு வேலை தான் சார் வேணும் வேறு.
தம்பிக்கு இந்த வீல் சேர் வாங்க உதவி செய்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. அவங்க குடும்பங்கள் அனைவரையும் கடவுள் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
தள்ள முடியாத போது எதில் டவுன் போச்சுன்னா லாக் தள்ளி தள்ள தள்ள லாக் தள்ளி.
அது வந்துடும், பழகிறோம். ஓகே தம்பி. ஓகே.